ஸ்ரீமதே ராமானுஜாய. மற்றுமோர் தெய்வமுண்டே மதியில்லா மானிடங்கால் உற்றபோதன்று நீங்கள் ஒருவன் என்று உணரமாட்டீர். அற்றமேல் ஒன்னறியீர் அவனல்லால் தெய்வமில்லை கற்றினம் எய்த எந்தை கழலினை பணிமின் நீரே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான ஜாதக ஆய்வை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு பெண்ணினுடைய ஒரு ஜாதகம். இந்த ஜாதகத்தை இந்த பெண்ணோட பெற்றோர் நம்மகிட்ட கொண்டு வந்தாங்க. அப்போ ஜாதகம் கொடுத்தோடனே இந்த ஜாதகத்தை நம்ம KP முறையில், அதாவது டிகிரி சுத்தமாக பாவமுனை அடிப்படையில் இந்த ஜாதகத்தை வந்து நான் கணிச்சு பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த ஜாதகத்தினுடைய நடப்பு திசா என்ன, அதுக்கடுத்து நடப்பு புத்தி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு திசை அப்படிங்கிறது சனி திசையாக போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து நடப்பு புத்தி அப்படிங்கிறது சுக்கிர புத்தியாக போயிட்டுருக்கு இந்த ஜாதகத்தில். அப்போ முதல்ல இந்த தசாநாதனினுடைய வலிமை வந்து எவ்வாறு இருக்குது, அதே மாதிரி இந்த தசாநாதன் வந்து இந்த ஜாதகத்தில் என்ன மாதிரியான கொடுப்பனை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ தசாநாதன் பாருங்கள், இந்த பெண்ணுக்கு சனி தசை வந்து போயிட்டுருக்கு. அப்போ அந்த சனி இயக்கக்கூடிய பாவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2, 6, 8, 10 அப்படிங்கிற ஒரு பொருள் துரிகோண பாவத்தை வந்து இந்த தசாநாதன் வந்து இயக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த சம்பள வேலை அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த ஒரு அமைப்புல இருந்து இந்த தசாநாதன் வந்து இந்த பாவங்களை வந்து இயக்குறாரு. அப்போ இந்த திசையில இந்த தசாநாதன் வந்து இந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு உத்தியோகத்தை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காரு. அப்போ இந்த பெண் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உத்தியோகத்தில் நிச்சயமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான், குரு, அதுக்கடுத்து இந்த 6, 10 இந்த மாதிரியான பாவங்கள் வர்றனால கண்டிப்பாக இந்த நபர், இந்த பெண் பார்த்தீங்கன்னா ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கறதுக்கு உண்டான கொடுப்பனை அப்படிங்கிறது இந்த தசாநாதன் வந்து ரொம்ப வந்து தெளிவாக துல்லியமாக நமக்கு வந்து எடுத்து காட்டுறாரு. சரி, அப்போ தசாநாதனினுடைய கொடுப்பனை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பு புத்தி. இப்போ நடப்பு புத்தி என்னங்க, சுக்கிர புத்தி இந்த பெண்ணுக்கு வந்து போயிட்டுருக்கு. அப்போ இந்த சுக்கிரன் பாருங்க, 2 மற்றும் 8ஆம் பாவ முனைகளுக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து இயக்கக்கூடிய பாவங்கள் பார்த்தீங்கன்னா 2, 6, 8 அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பொருள் அமைப்பு சார்ந்த ஒரு பாவத்தை தான் இந்த புத்திநாதனும் வந்து இயக்குறாரு. அப்போ தசாநாதனுக்கு ஈடு கொடுக்குற மாதிரி, அதாவது தசாநாதனுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுற மாதிரியான பாவங்களை தான் இந்த புத்திநாதனும் இயக்குறாரு. அப்போ இந்த சனி தசையில் இந்த சுக்கிர புத்தியில் நிச்சயமாக இந்த பெண் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய பொசிஷனில் கண்டிப்பாக இருப்பாங்க. நல்ல ஒரு உயர் பதவியில் நிச்சயமாக இந்த பெண் வந்து இருப்பாங்க. சரி, அப்போ பொருள் சார்ந்த அமைப்புக்கு, அதாவது வேலைக்கு போகிறதுக்கோ அல்லது சம்பாதிக்கிறதுக்கோ அல்லது ஒரு தொழில் செய்கிறதுக்கோ இந்த தசையும் சரி இந்த புத்தியும் சரி நல்ல வலுவாக இருக்குது. சரி, இப்போ இந்த பெண்ணினுடைய வயசு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா 29 வயசு அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் ஒரு பெற்றோர் வந்து ஒரு பெண்ணோட ஜாதகத்தை நம்மகிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய அகம் சார்ந்த விஷயத்தினுடைய கொடுப்பினை எவ்வாறு இருக்குது அதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ ஒரு விஷயம் இந்த ஜாதகத்தில் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு என்ன அப்படின்னா, இந்த பெண் வந்து வேலைக்கு போகிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, இன்னும் சொல்லப்போனால் அரசு சார்ந்த ஒரு துறையில் அல்லது அரசு துறையில் நிச்சயமாக பணியில் இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த பெண்ணினுடைய ஒரு அகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா இந்த பெண்ணினுடைய ஒரு திருமணம் சம்பந்தமான விஷயமாக இருக்கட்டும், அல்லது திருமணம் முடிச்சுட்டு வரக்கூடியதான குழந்தை பிறப்பு, இந்த மாதிரியான அகம் சார்ந்த விஷயங்களினுடைய கொடுப்பனை வந்து எவ்வாறு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ இந்த புத்தி, அதுக்கு திசையை பார்க்குறத விட முதல்ல வந்து புத்தியினுடைய வலிமை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த புத்தி பாருங்க, 2, 6, 8 அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பாவத்தை வந்து இயக்குது. இப்போ திருமண ஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 7ஆம் பாவத்தை வந்து குறிக்குது. அப்போ 7ஆம் பாவத்துக்கு முற்றிலும் விரோதமான ஒரு பாவத்தை தான் இந்த புத்திநாதன் வந்து இயக்குறார். அதாவது 2, 6, 8 அப்படிங்கிறது இந்த திருமணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த 7ஆம் பாவத்துக்கு பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணாது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் இந்த திருமண கொடுப்பினை இந்த பெண்ணுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த 7ஆம் பாவத்தினுடைய அந்த வலிமை அப்படிங்கிறது திருமணத்துக்கு பெரிய லெவலில் சிறப்பாக இல்லை. இப்போ பாருங்க, 7ஆம் பாவத்துக்கு ராகு பகவான் வந்து சப்ளாடா வர்றாரு. அது 4, 7, 12க்கு ராகு சப்ளாடா வந்து இயக்கக்கூடிய அமைப்பும் 4, 6, 12 இருக்குது. இந்த பெண்ணுக்கு வந்து திருமணமே நடந்திருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையில் அந்த அளவுக்கு ஒரு விருப்பமோ அல்லது பெரிய அளவில் ஒரு இணக்கம் அப்படிங்கிறது இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கிற புத்தி அந்த அளவுக்கு வந்து சரியில்லை. அப்போ ஒருவேளை இந்த பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் அது பெரிய லெவலில் வந்து செட் ஆகாது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரன் இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, 2 மற்றும் 8. 8 அப்படிங்கிறது என்ன சார்? வாக்குஸ்தானம், பேச்சு வலிமை அப்படின்னு அர்த்தம். அது கூட சேர்ந்து இந்த 8ஆம் பாவமும் சேர்ந்து 8 அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து ஒரு குழப்பமாக பேசுறது அல்லது ஒரு சிக்கல் சம்பந்தமான ஒரு பிரச்சனையை வந்து பேசுறது. அது மட்டும் இல்லாமல் இயக்கக்கூடிய பாவங்கள் பார்த்தீங்கன்னா 2, 6, 8. இந்த 2, 6, 8 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து ஒரு வளைஞ்சு கொடுக்காம பேசுறது, மனசுல என்ன தோணுதோ அந்த ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி பேச்சு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் இவங்களால வந்து ஒரு கனிவாக வந்து பேச தெரியாது. இவங்களுக்கு கனிவா இல்லைன்னா இன்னொருத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எல்லாம் இவங்களால வந்து பேச முடியாது. என்ன இருக்கோ டக்குன்னு வந்து உடச்சி பேசுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவமா கூட பேசுவாங்க. ஏன்னா அந்த 6, 8 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா தன்னை வந்து முன்னிறுத்தி பேசக்கூடியதான ஒரு அமைப்பு தான் இந்த 2, 6, 8 அப்படிங்கிற ஒரு பாவங்கள் ஆக்சுவலாக. அப்போ அவங்கக்கிட்ட நான் என்ன கேட்டேன் அல்லது என்ன பலனாக நான் சொன்னேன்னா, சார் இப்போ நடக்கக்கூடிய திசையும் சரி, இப்போ நடக்கக்கூடிய புத்தியும் சரி, உங்கள் பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போகிறது, சம்பாதிக்கிறது அந்த மாதிரியான விஷயத்துக்கு ரொம்ப வந்து சாதகமான ஒரு அமைப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உங்கள் பெண் வந்து ஒரு அரசு துறையில் வேலைக்கு போகிறதுக்குண்டான குடுப்பனை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வந்து சாத்தியமாக இருக்குது. ஆனாலும் இந்த காலகட்டத்தில் ஒரு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு இப்போ நடக்கக்கூடிய திசையும் சரி, இப்போ நடக்கக்கூடிய புத்தியும் சரி, அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இல்லை சார். அப்படியே நீங்கள் வந்து உங்களுடைய வற்புறுத்தின் அடிப்படையில் ஒரு திருமண ஏற்பாடு நடந்திருந்தாலும் இந்த பெண் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குஸ்தானம் வந்து வீக்காக போனனால தேவையில்லாமல் பேசி குழப்பங்களை உண்டு பண்ணி அந்த திருமணத்தையே கிட்டத்தட்ட வந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு இது வந்து கொண்டு போயிருக்கும். இதைத்தான் சார் நான் சொன்னேன். உடனே அவங்க பெற்றோர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் வந்து அப்படியே நடந்ததை வந்து அப்படியே சொல்லிட்டீங்க சார் அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து அவங்க பெற்றோர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் என் பொண்ணு வந்து அரசு சார்ந்த துறையில், அதாவது அரசு துறையில் தான் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் என் பொண்ணுக்கு வந்து ஒரு பையனை பார்த்து நாங்கள் வந்து நிச்சயம் பண்ணுறதா இருந்தோம். அதாவது என் பொண்ணு வந்து கிட்டத்தட்ட கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் இருந்தாங்க, நினப்பில் தான் இருந்தாங்க. எங்களுடைய வற்புறுத்தலின் அடிப்படையில் தான் அவங்க வந்து ஒரு பையனை போய் பேசுகிறாங்க. அதாவது ஒரு பையனை வந்து நம்ம வந்து பார்த்தோம், பொருத்தம்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த பையனை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேச்சுவார்த்தையில் இருந்தோம். திடீர்னு எங்கள் பொண்ணு வந்து அந்த பையனோட வீட்டில் தனியாக போயிட்டு அவங்க வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் வந்து சில கேள்விகள் வந்து கேட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு வந்து சொத்து இருக்கா, பையன் பேரில் சொத்து இருக்கா, பையன் வந்து ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது, பையனுக்கு எத்தனை நண்பர்கள் இருக்காங்க, இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து கேள்விகளை வந்து நிறைய வந்து அடுக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக அடுக்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ வீட்டுக்கு வந்தோடனே அந்த பையன் சைடில் இருக்கக்கூடிய அவங்க அந்த பெற்றோர் வந்து இவங்களுக்கு வந்து ஃபோன் போட்டு, சார் உங்கள் பொண்ணு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிறைய வந்து குழப்பத்தை வந்து உண்டு பண்ணிட்டாங்க, அதனால் வந்து எங்களுக்கு இந்த நிச்சயம் அப்படிங்கிறது வேண்டாம், இத்தோட நம்ம வந்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க சார் அப்படின்ட்டாரு. அப்போ ஒரு திசை வந்து எப்படி வேலை செய்யுது, ஒரு புத்தி அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து எப்படி வந்து வேலை செய்யுது அப்படிங்கிறது நம்ம முறையில் இந்த KP astrology அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த உயர்கணித சாரஜோதிட முறையில் எவ்வளவு கண்ணாடி மாதிரி நமக்கு தெளிவாக தெரியுது அப்படிங்கிறது இது ஒரு உதாரண ஜாதகம். சரி, அதுக்கடுத்து அவங்க கேட்டாங்க, சார் இப்போ இந்த புத்தி எப்போ முடியுது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பெண்ணுக்கு வந்து திருமண கொடுப்பினை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. சார் இப்போ நடக்கிறது உங்களுக்கு வந்து சனி திசை போயிட்டுருக்கு, இந்த திசாநாதனே திருமணத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடக்கக்கூடிய சுக்கிர புத்தின்னு பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் சம்பந்தமான விஷயத்துக்கு வாக்கு மூலியமாக ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் தான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் திருமணத்துக்கு அவரும் வந்து பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இல்லை. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய புத்தி அப்படிங்கிறது தான் உங்கள் பெண்ணினுடைய ஜாதகத்தில் திருமணத்துக்கு வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்குது. அப்போ அதை தொடர்ந்து வரக்கூடிய புத்திகள் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, இது பூராமே பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமான அமைப்புக்கு ரொம்ப வந்து நல்ல ஒரு புத்தியாக இருக்கும். அதனால் இந்த சுக்கிர புத்தி முடிகிற வரையிலும் திருமணம் சம்பந்தமான பேச்சு நீங்கள் எடுத்தாலே அவங்க வந்து வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மீறி நீங்கள் வற்புறுத்தலாக ஒரு நிச்சயம் பண்ணீங்கன்னா தேவையில்லாமல் குழப்பம்தான் சார் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் காலம் விட்டுருங்க, அந்த சூரிய புத்தி வந்தோடனே தான் உங்களுக்கு நல்ல வரன் அமையும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சார் என்ன மாதிரியான கோயிலுக்கு போகலாம் அல்லது பரிகார விஷயங்கள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து கேட்டாங்க. நம்ம இப்போ இவங்க கேட்குறதே திருமணம் சம்மந்தமான விஷயத்துக்கு தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ அடுத்து வரக்கூடிய புத்தி என்ன சார்? சூரிய புத்தி. சூரியன் வந்து நல்லா இருக்கார், அதாவது அகம் சார்ந்த விஷயத்துக்கு சூரியன் அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து இந்த ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இந்த ஜாதகத்தில் இருக்கார். மேஷ ராசியில் கேது பகவானினுடைய ஒரு நட்சத்திரத்தில் இருக்கார் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு, சார் நீங்கள் வந்து ஒரு தன்வந்திரி கோயிலுக்கு போங்க, தன்வந்திரி கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெண்ணினுடைய கால அவகாசம் அல்லது நேரத்தை பொறுத்து இந்த கோயிலில் வந்து ஒரு தன்வந்திரி ஹோமம் வந்து நீங்கள் செய்யுங்க சார். உங்களுடைய திருமணம் அப்படிங்கிறது நல்லா சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதலாக தன்வந்திரி கோயிலுக்கு போயிட்டு தன்வந்திரி ஹோமம் அப்படிங்கிறது செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு, அதாவது உங்களுடைய பெண்ணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் சார். அது வந்து அந்த சூரிய புத்தியில தான் செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போவே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஆனால் தொடர்ந்து வந்து அந்த கோயிலுக்கு வந்து போகிறதும் வர்றதுமா இருங்க. நிச்சயமாக நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி இந்த ஜாதகத்தினுடைய பலனை நம்ம சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் நிறையா பலன் நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அவங்களும் நிறைய கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த ஒரே யூடியூப்பில் எல்லாமே நம்மளால் சொல்ல முடியாது அப்படிங்கிறனால இந்த பதிவை வந்து இதோட வந்து நான் நிறுத்திக்கிறேன். அப்போ ஒரு விஷயத்தை வந்து நம்ம KP முறையில் பாவகணித அடிப்படையில் எவ்வளவு வந்து நம்ம ஈஸியாக எடுக்கலாம் அல்லது துல்லியமாக நம்ம வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம் தான். இதே மாதிரி உங்களுக்கு இந்த முறையை வந்து கற்றுக்கணும் அல்லது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய Whatsapp நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள், தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.